அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. தை பொங்கலுக்கு காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் நல்ல கொம்பு தலைங்க, ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா முகர்கயிறு போடாமல் இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் முகர்கயிறு புதுசாக போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணுக்கு கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான கன்றுகள், இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்த இடத்துல திமிலுக்கு பின்னாடி அவங்க வந்து ஒரு கயிறு கட்டியிருந்தாங்க. அந்த கயிறு அவிழ்த்ததுனால அது வந்து ஒரு சின்ன தாரையாட்டம் தெரியுதுங்க. மற்றபடி கன்றுகளுக்கு எந்த தப்பும் இல்லை. சுழியில் கரெக்டாக இருக்குதுங்க. எட்டு பல் இருக்குது, குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி எதுவும் இல்லைங்க. ஜோடியாக காங்கேயம் கிடாரி கன்றுகள் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். இரண்டு கன்றுகளும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற அருமையான கன்றுகள், நல்ல மாடுகளுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணதானுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. பின்னாடி திமிலுக்கு பின்னாடி ஒரு கோடு மாதிரி இருக்கிறது, கயிறு போட்டிருந்தாங்க. அந்த கயிறை அவிழ்த்ததுனால அதனுடைய தாரை தான் அப்படி இருக்குதுங்க. மற்றபடி எந்த கழிப்பும் இல்லாத தெளிவான கன்றுகள். ஜோடி கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் அடுத்ததாக பார்க்குறதுங்க நாலா நீத்துங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான நல்ல கொம்பு தலையில் இருக்கிற காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்ல தரம்ங்க, நல்ல கொம்பு தலைங்க. இந்த மாதிரியான நேர்கொம்பில் நாட்டு மாடுகளே தற்போதைய சூழலில் விற்பனைக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரியான மாடுகள் வேணும், நல்ல ஒரிஜினல் காங்கேயமாக நல்ல பெருவெட்டில் நல்ல கொம்பு தலையில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணனாலும் தாராளமாக வந்து பார்த்து வாங்கலாமுங்க. இது சினை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஏழு டு எட்டு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. உழவு பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. உழவில் இடப்பக்கம் போகக்கூடிய மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் நாலாவது ஈத்து ஈனக்கூடியது. ஏழு டு எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்றையும் கறந்துட்டுருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் கண்ணுக்கு போக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் கறந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சம் ஒரு மூன்றரை லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. நல்ல கொம்பு தலையில் காங்கை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறந்துருக்குறாங்க. நம்ம இயல்பாக மடியெல்லாம் தொடுறதுக்கு ரொம்ப இயல்பாக நிற்கிதுங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறது அவங்க கால் அணைச்சி தான் கறந்துருக்குறாங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான காங்கை மாடு, வால் நிலங்கூட்டுற மாதிரி உழவு பழக்கத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. எந்த இடத்துல ஒரு ஷோக்கு கொண்டு போனீங்கன்னா கூட நாலு பேர் நின்று பார்ப்பாங்க. ஏன்னா கொம்போட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு மாடுங்க. விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நாலா நீத்து மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதம்ங்க. இந்த மாடும் இதற்கு முந்தைய மாடும் ஒரே இடத்துல ஒரே கட்டுத்தரையில் ஜோடியாக வச்சுருந்தாங்க. உழவுகள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்களுடைய விவசாய பயன்பாட்டுக்கு தேவைன்னா உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மாடு வந்து வளத்தில் போகக்கூடிய மாடுங்க. ஆறு டு ஏழு மாதம் சினை உறுதி பண்ணியாச்சு. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இது வந்து ஒன்றொன்றரை மூணு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. ரெண்டு மாடுமே நாலா நீத்து. ஜோடியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாமுங்க. இந்த மாடு ஆறு டு ஏழு மாதம் சினை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வாங்க. வந்து எல்லாம் குணம், பல், சுழி எல்லாம் செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பண்ணி கொடுக்குறோங்க. வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழல் வேண்டான்னா ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வண்டியில் போகும் பொழுது ஏதாவது ஒரு சூழல்னால் நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்களை எதிர்கொள்கிறோங்க. தெளிவான திருகம் மாடுங்க. நாலா நீத்து மாடு, உழவில் வலது பக்கம் போகக்கூடிய மாடு. சினை ஆறு டு ஏழு மாதம் உத்தரவாதம்ங்க. விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. காங்கேயத்தில் செவலை கன்று நல்ல ஒரு கூர்வாரான காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல சாட்டை வாராட்ட நல்ல படபடப்பான காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவுமே பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான செவலை காளை கன்றோட விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும்தான். ஏழு மாதம் வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. கன்றினுடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கன்று நல்ல கூறுவாரான காளை கன்றுங்க. இந்த காளைக்கன்றும் இன்றைய வீடியோவில் முதல்ல போட்ட ஜோடி கிடாரி கன்றும் ஒரே கட்டுத்தரையில் இருந்ததுங்க. எல்லாமே வந்து கழுத்து கயிறு போ கழுத்து கயிறில் இருந்தது, முகரை போடாமல் இருந்தது. நம்ம தான் முகரை போட்டிருக்கிறோங்க. நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைகளுக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுகள் தானுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை அளவான தாடை, கொம்புகள் ரெண்டும் பயிர் கொம்புங்க. காளைக்கன்று வேணும், ஒரு பதினோரு மாதத்து கன்று லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல நெட்டு நீளமான கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல தெளிவான கன்றுங்க. நிழல்லையே, அதாவது ஷெட்டுக்குள்ளேயே இருந்ததுனால கன்று கொஞ்சம் கரம்பை ஏறின மாதிரி இருக்குது. ஆனால் தெளிவான மயிலை, நல்ல நெட்டு வெட்டான கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, கொம்பு தலையிலையும் சரி பேர் சொல்கிற மாதிரி தெளிவாக வந்து சேருங்க. வயது பன்னிரெண்டு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல நீளம்ங்க. கன்று நல்ல நெட்டுப்போக்கான ஒரு கிடாரி கன்று. தை பொங்கலுக்கு ஒரு காங்கேயம் கன்று கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும், நல்ல கொம்பு தலையில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல குவாலிட்டியான மயிலை கிடாரி கன்றுகளோ மயிலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கன்று சந்தை மதிப்பாகவே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. நம்ம வளர்ப்புக்குன்னு தனியான விலை எதுவும் குறிப்பிடலை. கன்று வ நல்ல கண்ணாக இருக்குது, வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும், நல்ல பெரும் மாடாக வரணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் தெளிவாக போட்டு பதிவுகளில் விலை குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்து செவலை மாடுங்க. ஒரு நாள் ஆன செவலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்துங்க. கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கண்ணுக்கு போக தெளிவாக கறக்குங்க. இன்னும் சீம்பால் தான் இருக்குதுங்க. நல்ல பூங்காம்பில் நல்ல தமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு மாடு. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க. நேர் ரெண்டு லிட்டர் கறவையில் கால் அணைக்காத மாடாக சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து காங்கை மாடு தான் விரும்புகிறாங்க. குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இளம் மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு தெளிவாக இருக்குங்க. மூணா நீத்து பல்லு கடை முளைப்பு, ஒரு நாள் ஆன காலக்கன்று, கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பால் கறக்குறீங்க, கறந்து முடிச்சுட்டு ஒரு ஆறு மாதம் கறக்குறீங்க, ஒரு எட்டு மாதம் கறக்குறீங்க. எட்டாவது மாதம் முடிவில் காலக்கண்ணுடைய விற்பனை விலை வந்து குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. பாலை கறந்துட்டு விற்றீங்கனாலும் நஷ்டம் போகாமல் விற்பனை செய்ய முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைனாலோ குறைஞ்சபட்சம் ஒன்றரை லிட்டருக்கு கீழே வந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடு, நல்லா கறக்கூடிய மாடு, கால் அணைக்காமல் பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க. நல்ல ரெட்டத்திமில்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கிற ஒரு காங்கேயம் செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றாந்தேதி அன்னைக்கு போட்ட கன்றுங்க. ஒரு வாரம் ஆகுதுங்க. கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு நல்ல குதிரை பொறப்பில் நல்ல வாட்ட சாட்டமான மாடுங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மாடு நல்ல அகலத்தில் தெளிவாக இருக்குங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. காம்பு நல்ல பூங்காம்பு அமைப்பு. நல்ல காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கண்ணுங்க. கண்ணு நல்ல குவாலிட்டியான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. காங்கை மாடு எதிர்பார்க்குறீங்க, பல்லு பாக்கியில் மூணா நீத்தில் நல்ல உடல் அமைப்பில் கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிற மாதிரியும் நேரம் இரண்டு லிட்டர் கறவை தெளிவாக வர்ற மாதிரியும் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். உங்களுக்கு காங்கை மாடு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முனா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் கறவை தெளிவாக வரும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.